மகா பார்த்து வா சரியா?
ம், சரி சரி. இந்த வழியில தான் போகணுமா நம்ம வீட்டுக்கு?
ம் ஆமா ஆமா பார்த்து வா.
இதுவாங்க நம்ம வீடு?
ம் ஆமா மகா. என்ன மகா உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் நல்லா இருக்குங்க. நல்லா இயற்கையா எல்லா மரம் செடிங்களோட நல்லா காத்தோட்டமா நல்லா இருக்குங்க.
ம் ஆமா மகா, ராத்திரி எல்லாம் ஜன்னல் எல்லாம் ஓபன் பண்ணி விட்டுட்டு தூங்கணும்னு வச்சுக்கவே நல்லா சிலு சிலுன்னு காத்து வரும்.
ம் சரி சரி. ஓ, இதுதான் சமைக்கிறதுக்கு அடுப்பா?
ம் ஆமா.
வீட்டுக்குள்ள அடுப்பு போடலையா?
இல்ல அங்க இருக்கிறது ஒரே ஒரு ரூம் தான். அந்த ஒரு ரூம்ல அடுப்பு போட்டா அப்புறம் புகை அடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சாமி சொன்னா. அதனாலதான் வெளியே மண் அடுப்பு போட்டாச்சு.
ஓ சரி சரி. அப்படின்னா காலையில் சூரியன் வரதுக்கு முன்னாடி சமைச்சிடணும், இல்லைன்னா வெயில் அடிக்கும்.
இல்ல கொஞ்ச நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோ, அப்புறமேட்டுக்கு இங்க கொட்டகை மாதிரி ஒண்ணு போட்டுக்கலாம், அந்த இடத்துல சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா சாமி.
ஓ சரி சரி.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்புறம் போக போக எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கிக்கலாம்.
அதனால என்ன இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கேயே நாங்கள் விறகடுப்பு தானே பயன்படுத்துவோம். அதனால எனக்கு எந்த அடுப்பாக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன்.
சரி வெளியவே நின்று பேசிட்டு இருக்கோம், உள்ள வந்து உள்ளுக்குள்ள ரூம் பாக்குறியா?
ம் போகலாமே.
ம் வா.
இவளுக்கெல்லாம் எதுக்கு தான் என் தம்பி அடுப்படியெல்லாம் கட்டி கொடுத்துருக்கான்னு தெரியல. பாரு, க சமய கட்டு மாதிரியா இருக்குது. கறி அடிச்சு புகை அடிச்சு, ஐயையே, இதில் சமைச்சு சாப்பிட்டா கூட நோய் வந்து பொட்டுன்னு போயிடுவோம் போல இருக்கு. எப்படிதான் இப்படி வீடை வச்சிருக்காளோ சாமி. சே.
அக்கா பசிக்குதுக்கா, சாப்பாடு ஆயிடுச்சா?
ஆ சாப்பாடு ஆயிடுச்சு தம்பி, இதான் எடுத்துட்டு வரேயா.
ஆ கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாக்கா, கப கபன்னு பசிக்குது.
ஆ ஆ இந்தா எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்.
அப்பா
ம் சொல்லு.
அப்பா, என் போனுக்கு ரீசார்ஜ் தீந்துருச்சுப்பா, எப்படியாவது ரீசார்ஜ் பண்ணி விடுங்கப்பா.
படிக்கிறதுக்கு புக்கு இல்ல, எழுதுறதுக்கு நோட் இல்ல, பேனாவுக்கு இங்கு இல்ல, அப்படி இப்படி ஏதாவது ஒண்ணு கேட்க முடியுதா? போனுக்கு ரீசார்ஜ் இல்ல, போனு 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 தூக்கி ஒரு நாள் அடிச்சு முட்டைக்கிறேன் பாரு.
என்னடா தம்பி என்ன ஆச்சு? எதுக்கு பிள்ளைய போட்டு திட்டிட்டு இருக்க?
இவ்வளவு திட்டாம கொஞ்சம் வாங்கலாக்கா? படிக்கிறதுக்கு புக்கு இல்ல நோட்டு இல்லன்னு கேட்டா வாங்கி கொடுக்கலாம். போனுக்கு ரீசார்ஜ் இல்லையா? போனுக்கு ரீசார்ஜ் செவிட்ட காட்ட விட்டு போடுவேன் கொஞ்சிக்க வாங்கிட்டு.
எல்லாம் அவங்க ஆத்தா கொடுக்குற செல்லம் அதான் இப்படி வளைஞ்சு நினைஞ்சு இருக்குது.
இப்படியேதாக்கா வீட்டுல கத்தி கத்தியே நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு.
சரி விடுடா தம்பி, என்ன பண்ணி தொலையுது, தலை எழுத்து இப்படின்னு இருக்குது. இந்தாயா சாப்பிடு, பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பசியோட கிடக்கிற புள்ள, சாப்பிடு.
குடுக்கா.
புருஷங்காரன் சாப்பிட்டானா புள்ள என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஏதாவது அக்கறை இருக்கு. அவ பாட்டுக்கு அங்கே போய் உட்காந்துருக்காளே, இதெல்லாம் நியாயமா?
அவளுக்கெல்லாம் அக்கறைன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி நாத்தனார்காரி வந்திருக்காளே, அவ கிளம்பி வரணும்னு ஏதாவது ஒன்று இருக்குது. கிளம்பிட்டாலாமா இன்னும் அங்கேயே தான் இருக்காளா?
அப்பயே கிளம்பிட்டேன்னு சொன்னா வராளா என்னன்னு தெரியல.
அவ உனக்கு நடிப்பு காட்டிக்கிட்டு இருக்காய்யா, உனக்கு சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கா. நீ போன் பண்ணி பாரு, அங்கேயே தான் இருக்கேன்னு சொல்லுவா.
இப்ப மட்டும் அவ வரலன்னு வச்சுக்கோக்கா, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு மட்டும் நீ பாரு. இரு போன் பண்றேன்.
அப்பதான் ஃபோன் பண்ணாரு. மறுபடியும் எதுக்கு ஃபோன் பண்றாரு அவரு? வர்றதுக்குள்ள நூறு ஃபோன் பண்ணிடுவாரு. ஆ சொல்லுங்க.
என்ன வரணுன்ற எண்ணம் இருக்கா இல்ல அங்கதான் உக்காந்துருக்கியா?
அப்பா வந்தாச்சு, வந்துட்டேன். மேட்டுப்பாளையத்துலேருந்து பஸ் ஏறியாச்சு, நான் வந்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன் வீட்டுக்கு.
சரி சரி வரசா வா. எங்க அக்கா வேற வந்திருக்குது. எத்தனை தடவை சொல்றது? எங்க அக்கா அப்புறம் என்ன நினைக்கும்? மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்காது.
நான் மட்டும் உங்கள் அக்காவுக்கு நினைக்க தெரியாது பாருங்க. வந்துகிட்டு இருக்கேன், வந்துட்டு கூப்பிட்றேன். இல்லை வீட்டுக்கே வந்துடுறேன், வைங்க.
ம் சீக்கிரம் வந்து சேரு.
உள்ள வயசுக்கு வந்து அத்தனை நாள் குடிசைக்குள்ள இருந்தா அத்தைக்காரிங்கன்னு ஒருத்தி வந்து தலை காட்டாம அவளுக பாட்டுக்கு இருந்தாளுக. தீட்டு தீட்டு வீட்டுக்கு போனால் நமக்கு தீட்டு ஒட்டிக்கோன்னு. இன்னைக்கு வந்துட்டாளுகளாமா, இதனால அவர் பிடிச்சிக்கிட்டு ஆடாடுன்னு ஆடுவார். ம் ம் எரிச்ச வர மாதிரி.
என்னம்மா என்னாச்சு?
ஆனால் அதுங்க என்ன கேட்குறீங்க? என் வீட்டுக்காரோட அக்கா வந்திருக்காக, அதுதான் அவர் ஃபோன் பண்ணிக்கிட்டு நான் வரலையா வரலையான்றாரு.
ஓ சரிம்மா.
யார் வந்தாலும் வரலைனாலும் நமக்கு வேலை இருக்கிறது இருக்கிறது தானே. இவங்க வீட்டிலேருந்து வந்துட்டா போதும், ஒரே ஆட்டமாக தான் இருக்கும் இவருக்கு. புள்ள வயசுக்கு வந்து இருந்துச்சு. அத்தைக்காரிங்கன்னு ஒருத்தி போன் போட்டு கேட்கல. நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு ஒருத்தி கூட தலை காட்டல. இன்னைக்கு அவங்களாம் வந்துட்டாங்கன்னா ஒரே ஆட்டம் கட்டுவார்.
ம்
வரவங்க ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க, வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வருவாங்க. ஆனால் வந்துட்டு போகும்போது இங்கேருந்து எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போகிறது இல்லாமல் காசும் கை நிறைய வாங்கிட்டு போவாங்க. நமக்கு பத்து ரூபா செலவு பண்ணுறது காசு கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாரு. ஆனால் அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா நமக்கு தெரிஞ்சும் கொஞ்சம் தெரியாமல் கொஞ்சம்னு எடுத்து கொடுத்துருவாரு.
ம்.
எல்லாம் தலையெழுத்துனே, என்னத்த சொல்றது.
என்ன மகா செவுத்தெல்லாம் தொட்டுக்கிட்டே இருக்க, என்ன
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்னன்னு சொல்லு.
இந்த ஜன்னல்ல இருந்து பார்த்தா அந்த சைடில் மலையில அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே தெரியுமா?
நான் ஒரு சில நேரம்லாம் அந்த சைடு தோட்டத்துக்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இந்த ஜன்னல் வழியாவே என்னை பார்க்கலாம்.
ம்
ஏ மகா, உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு தானே?
பிடிக்காம இருக்குமா? ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்லை ஊட்டியில் உங்களுக்குன்னு வீடு எல்லாமே சொந்தம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரூமே ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, அப்புறம் சமையக்கட்டுன்னு எல்லாம் தனித்தனியாக. இங்கே அப்படி எதுவும் இல்லை, ஒத்த ரூமு தான். அதுதான்
இதனால என்ன இருக்கு? இதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எலி வலையானாலும் தனி வலை வேணும். நமக்குன்னு ஒரு வீடு இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை எல்லாத்திட்டையும் கேட்டுகிட்டே இருக்கேன். யாரும் வேலை இருக்குன்னு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போதைக்கு நான் சாமியோட தோட்டத்தில் தான் அது இதுன்னு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம் உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன் பாரு.
என்னதுங்க?
நம்ம கல்யாணம் ஆகணுன்றதுக்கோசரம் கால் பவுன் மோதிரத்தை கொடுத்தது அங்கே பக்கத்து ஊரில் இருக்கிற பாட்டி தான். அந்த பாட்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்ம போயிட்டு வருவோமா?
அவ்வளோதானே, போயிட்டு வந்துட்டா போச்சு.
மகா, நீ என் வாழ்க்கையில் வரதுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லாதவன். ஆனால் நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் எனக்குன்னு ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியே தோணுது.
அப்படியா?
ம் அப்படிதான்.
ம் நம்பிட்டேன் நம்பி.
ரொம்ப மாட்டியா நீ?
ஐயோ கீழே இறக்கி விடுங்க, கீழே கீழே போட்டுறாதீங்க, பயமா இருக்கு.
ஏய், நான் தான் பக்கத்துல இருக்கேன்ல, அப்படி எப்படி உன்னை கீழே போடுவேன்?
எனக்கு பயமா இருக்கு, இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க.
ம் உன்னை இறக்கி விட போறது இல்லையே.
அப்பா படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான். நமக்கு ஒரு வேலை முடியலன்னு இவங்க கிட்ட போனா இவங்க அதுக்கு மேல இருக்கிறானுங்கய்யா. இந்த மாட்டை வித்து தொலைவோன்னு பார்த்தா ஒண்ணும் முடிய மாட்டேங்குதே. மண்டவலியே வந்துருதாப்பா. இங்கேயே வச்சிருவோமா இல்ல யாரும் உள்ள இருக்க மாதிரி தான் இருக்கு, கூப்பிட்டு பாப்போமே. உள்ள யாரு இருக்கீங்க? ஐயோ இறக்கி விடுங்க, யாரும் வெளியே வந்து கூப்பிடுறாங்க, இறக்கி விடுங்க. உள்ள யாருங்க இருக்கீங்க?
இப்பதான் ஆசைப்பட்டு உன்னை தூக்குனேன், அது கூட முடியலையே.
இறக்கி விடுங்க. என்னடா என்னடா உன்னால தொல்லையா போச்சு, சொல்லவே இல்லையே, கண்ணால என்னவோ ஆச்சு.
ம்ஹும். ஓய் நில்லு. ஏய் மகா, மகா, சிவபூஜையில நந்தி மாதிரி குறுக்க வந்தது நீயாக்கா? ஏக்கா
என்ன நீங்க ரெண்டு பேரும் இருந்தீங்களா? நான் யாரோ என்னவோன்னு நினைச்சுக்கிட்டேன். ஓ சரிங்கக்கா, வாங்கக்கா உள்ள வாங்க. இருக்கட்டும்மா, சந்தோஷுக்கு இந்த பால் காய்க்கிறதுக்கெல்லாம் பாத்திரம் பண்டெல்லாம் எதுவும் இல்லைன்னு அன்னைக்கு கோயிலில் பேசிக்கிட்டோமா, அதான் சரி வீட்டில் இருந்து கொஞ்சம் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வருவோன்னு சொல்லி இந்த பரண்டை இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏதோ என்னால் முடிஞ்சது, இதை வாங்கிக்கங்கய்யா, இந்தாங்க. ஐயோ ஏங்கா, இதில் என்னம்மா இருக்கு? எங்கள் ஊர் பையனை நம்பி வந்திருக்க, உனக்கு நாங்கள் செய்யாம வேற யார் செய்வா? இந்தா, ஏதோ எங்களால் முடிஞ்சதும்மா. ரொம்ப நன்றிக்கா. எப்போ பால் காய்க்கிறீங்க?
நாளைக்குங்கக்கா.
சரியா சரியா. என்னதான் இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு மாமா மச்சான் வீட்லேயும் தங்கக்கூடாது சாமி. அங்கே இருந்தோன்னு வச்சுக்கவே அப்புறம் ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வரும். ஏன்னா அவங்களுக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, முதல்ல மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அவங்களுக்கும் சந்தோஷம்னு ஒன்று வேணுமில்ல. நம்ம போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா எப்படி?
ஆ புரியுதுங்கக்கா. அதான் நாளைக்கு பால் காய்ச்சிட்டு வந்துடுறோம், அத்தை சொல்லிட்டு தான் போனாங்க.
சரி சரி. அரிசி பருப்பெல்லாம் இருக்குதா?
இல்லைங்கக்கா, இனிமே தான் எல்லாம் பார்க்கணும்.
சரி, இந்த மாதம் வேணா என் ரேஷன் கார்டில் இந்த அரிசி பருப்பெல்லாம் போடுவாங்க, சர்க்கரையெல்லாம். அது வேணா நான் வாங்கி தரவா?
அக்கா அப்புறம் உங்களுக்கு?
நாங்கள் தான் காட்டில் விதைக்கி நெல் போட்டிருக்கோம்லப்பா, அது நெல் முளைச்சி வந்துருச்சு. அறுவடை பண்ணால் அது காய வச்சு அரைச்சிக்குவோம், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இது வேணா தாரேன், வேணா வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்கக்கா.
எங்க குட்டி?
குமாரி வீட்டில் இருக்காங்கக்கா.
சரிம்மா சரிம்மா. பாவம் நல்ல புள்ள, எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கும். நல்லபடியாக பார்த்துக்கங்க. போயிட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. என்னங்க, இந்த ஊரில் எல்லாருமே நல்லவங்களா தாங்க இருக்காங்க.
ம் சரி நவரு, இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் உள்ளே வைப்போம்.
அதெல்லாம் சரி, உள்ள இப்படி ரூம் போட்டிருக்கீங்களே, சமையக்கட்டுக்கு வைக்கிற ஜா மளிகை ஜாமான்லாம் எந்த சைடில் வைக்கிறது? அப்புறம் துணிமணியெல்லாம் எதில் வைக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் ஏற்பாடு பண்ணலையே.
இப்போதைக்கு கொஞ்சம் பொறுத்துக்கமா, நான் அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வீட்டுக்கு தேவையானதை சேர்த்துறேன்.
ம் சரி.
ஐயோ ஐயோ, உன் நிலைமை எப்படி ஆகி போச்சுடா சரவணா. ஏ சரவணா,
ஏய் என் வயிற்றுச்சல கொட்டிக்காதடா, நானே பைத்தியம் பிடிச்சி கிடக்குறேன், வித்யாவை பார்க்க முடியல வைக்க முடியலன்னு.
டேய் ஏன்டா இந்த நிலைமை? இதுக்குத்தான் எங்களை மாதிரி ஜாலியா சுத்தணும்ன்றது.
வித்யா கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா உங்க அம்மா டார்ச்சரு, இங்கே நம்ம அம்மா டார்ச்சரு, இப்படி ரெண்டு அம்மாக்கள் சேர்ந்து பாடா படுத்துறாங்கடா.
சரி, இப்ப அடுத்து என்னதான் பண்ண போற? வித்யாவை என்னதான் பண்ண போற? எங்கதான் போய் பார்க்க போற?
எப்பயும் நாங்கள் ஒரு ஏரிக்கரையில சந்திப்போம்டா, அங்கே வர சொன்னேன். அவ வரவும்னு சொல்லலை, எதுவும் சொல்லலை, போ போன்னு விரட்டி அடிச்சிட்டான். அதுவும் இல்லாமல் அவகிட்ட ஃபோன் இருக்கா என்னன்னு தெரியலடா. இப்போ என்ன பண்ணுறதுனே எனக்கு மண்டை மூளை வேலை செய்யல.
ஏய், நீ என்ன லூசாடா? எப்படியும் திங்கக்கிழமை காலேஜ், அப்ப அவ வந்து தானே தீரணும், அப்ப பேசிக்கோ.
அவங்க வீட்டில் காலேஜ் அனுப்புவாங்களா என்னன்னே தெரியலையேடா.
தொட்டப்பக்கட்டைக்கு பட்டு குஞ்சு தேவையோ? என்னங்கடா வித்தியா கொத்தியான்னு பேர் வந்துகிட்டு இருக்கு. என்ன வித்தியானா யாரு? அந்த சரோசா அவ புள்ள தானே? அந்த வெண்டைக்காய் மூஞ்சி தானே?
இல்லம்மா, நாங்க வேற விஷயம் பேசிட்டு இருந்தோம்.
ஏய், உன் இதெல்லாம் தாண்டி தான் நான் இங்க வந்திருக்கேன். தொலைச்சு புடுவேன். அவளை தலை முழுகிறேன்னு அப்பயே சொன்னேன். இல்லைன்னு வச்சுக்க மொத்த சொத்தையும் எழுதி ஆசிரமத்துக்கு வச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏம்மா அப்ப எனக்கு
உனக்கு அதே தான்டா கதி. இவங்க இது நித்தியா கொத்தியா வித்தியான் இருந்தான்னு வச்சுக்க, அவனுக்கு சேர்ந்து நீ ஜாடுறா தட்டிக்கிட்டு இருந்த நீயும் போய் களி திங்க வேண்டியதான்.
அம்மா வலிக்குதுமா, வலிக்குது. அண்ணனை விடுங்கம்மா, விடுங்கம்மா.
இங்க பாருடா, உன்னையெல்லாம் வச்சு கோடீஸ்வரி வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வரணும்னு நான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கேன். பணம் பணத்தோட சேரணும்னு நான் இருந்தா நீ பணம் பிச்சைக்காரியோட சேரணும்னு இருக்கியா?
அம்மா வலிக்குதுமா.
ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சி. நித்தியா கொத்தியான் இருந்தானே. ஒழுங்க மரியாதையா வீட்டுல இருந்தா இரு, இல்லையா இப்பயே போ. உங்க அப்பா எங்கிட்டு போனானா அதே மாதிரி நீயும் போய் தொலை. பார், என் வீட்டுக்கு பணக்காரி தான் மருமகளா வரணும். அந்த பிச்சைக்காரி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச உப்பு கண்ண போட்டுருவேன். யாருகிட்ட திங்கிறது இங்க, விசுவாசம் அங்கேயோ.
டேய் என்னடா நம்ம அம்மா இப்படி பேசுறாங்க?
டேய் கழுத்து வலிக்குதுடா.
டேய் கழுத்தே செவந்துருச்சுடா.
ஆமாண்டா.
ஊருக்கு போயிட்டு வரவும் என்னமோ மாதிரி இருக்குண்ணே, என்னமோ எத்தனோ வருஷம் கழிச்சு வர மாதிரி இருக்கு.
ம் எப்படிம்மா நீ இந்த வழியில வரியா இல்ல அப்படியே போயிடுறியா வீட்டுக்கு?
இந்த சைடு வந்தா சுத்திக்கிட்டு வரணும்ண்ணே. நான் இந்த வழியில போய்க்கிறேன். நீங்க இப்படியே போறீங்களா இல்லை அப்படி வரீங்களா?
இல்லம்மா நான் இந்த வழியில போயிடுறேன்.
சரிங்கண்ணே, சரி பாருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
ஆ சரிம்மா, சரி நான் வாரேன்.
வீடெல்லாம் எந்த லட்சணத்தில் கிடக்குன்னு தெரியல.
வித்யா, வித்யா, எம்மாடி என்னம்மா உடம்பு ரொம்ப முடியலையா?
அப்பா. இல்லைப்பா, வாமிட் வந்துட்டே இருக்கு.
என்ன சாப்பிட்ட அப்படியே?
வீட்டில் தான்ப்பா சாப்பிட்டேன்.
சரோசா, சரோசா, இங்க வா.
என்னங்க? என்ன
உள்ள வாமிட் எடுத்துட்டே இருக்கிறா, என்ன ஏதுன்னு ஒண்ணு பாக்குறியா வைக்கிறியா? நீ பாட்டுக்கு இருக்க.
இங்க கருக்கு போட்டு கொடுத்துருக்கேங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும், குடிச்சு இப்பதானே இருக்கிற, கொஞ்ச நேரம் ஆனவங்க தான் நிக்கும், உடனே நிக்குமா?
புள்ள வாமிட் எடுத்துட்டு இருக்கா, புள்ள துவண்டு போன மாதிரி இருக்கு, முகமெல்லாம் பாரு ஒரு மாதிரியா இருக்கு, வெளுத்த மாதிரி.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்னா ஏதோ ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல.
பொங்க ஆரம்பிச்சதுல நான் என்ன சும்மா இருக்கேன்? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை தான். இந்த மாட்டெல்லாம் கொண்டு போய் கட்டணும், ஊருப்பட்ட வேலை இருக்குது. நான் அதை பாப்பனா இல்ல இதை பாப்பனா? இவளுக்காவது வாய் திறந்து பசின்னா சொல்ல தெரியும், அந்த ஆடு மாடுங்களுக்கு என்ன சொல்லவா தெரியும்?
வீட்டுல புள்ளைய பத்தி உனக்கு அக்கறை இல்ல, ஆடு மாடு இதையே தான் பேசிக்கிட்டு இருப்ப.
கருக்கு போட்டு கொடுத்துருக்கேங்க, கொஞ்ச நேரம் இருங்க, அப்புறமேட்டுக்கு என்ன ஏதுன்னு தெரியும். அப்படியே நிக்காம வாந்தி வந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போவோம். அதுவும் வேற இந்த நேரத்துல ஆஸ்பத்திரி இல்ல, பொங்க நேரத்துல எல்லா இதுவும் லீவ் விட்டுருப்பாங்க.
ஓ, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா பொறுத்து தான் இருந்தாகணும். இருங்க, மாட்டுக்கு தண்ணியாவது வச்சுட்டு வாரேன்.
வேற எதுவும் பண்ணுதாமா உடம்புக்கு?
இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. தலை தான் கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்கு.
எதுவும் சேராத எதுவும் சாப்பிட்ருப்ப, அதுதான் இந்த ஃபுட் பாய்சன் மாதிரி ஏதோ ஆயிருக்கும் போல இருக்கு. சரி இரு பார்ப்போம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு.
ம் சரிப்பா.
காலேஜ் வேற போகணும், இன்னும் ரெண்டு நாள் தான் லீவு. ஷோ ஆண்டவா.
ராசமா, அப்பா.
என்ன விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
என்ன சொன்னாங்க?
அங்க உள்ளவங்களாம் புள்ளைய எப்படி பாக்குறாங்க தெரியுமா? எனக்கு தான் அந்த ஊரை விட்டு வரத்துக்கு மனசே இல்ல.
மனசுலனா அங்கேயே இருக்க வேண்டியதானே, ஏன் வந்தீங்க?
நீதான் மூஞ்சி மகரை நீட்டிக்கிட்டு இருக்கியே.
ம் என்ன வீடெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்களா என்ன?
குடிசை போட்டிருக்காங்க, நாளைக்கு பால் காய்ப்பாங்க.
குடிசையா?
கோபுரமா?
இந்நேரத்துக்கு நம்ம பார்க்குற மாப்பிள்ளைய கட்டியிருந்தா இந்நேரத்துக்கு மாடி மேலே மாடி வச்சு வீட்டில் போயிருந்திருக்கலாம், வசதியான பையன். இப்படி குடிசையில் உள்ளவனை தான் கட்டிக்கணும்னு இருக்குதோ?
போன்ல நல்லா தானே பேசுனேன், இப்ப என்ன அப்பப்ப பைத்தியம் புடிச்சிருமா?
நான் ஒன்றும் சொல்லலை சாமி.
ஒண்ணுமே சொல்லாத, உன் வாயை திறக்காம இருக்கிறதே நல்லது. பிள்ளைங்களுக்கு அங்கெல்லாம் சீர் எப்படி செய்யறாங்க தெரியுமா? நான் ஒண்ணுமே இல்லாம போய் புள்ளைய அங்க விட்டுட்டு வரேன். எனக்கு எம்புட்டு அசிங்கமா போச்சு தெரியுமா?
இப்போ என்ன உங்களுக்கு எல்லாம் குறைஞ்சு போச்சு? முதல்ல அவள் வாழட்டும். எப்படியும் இங்கே இருக்க சொகுசு அங்கே இருக்காது. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நாள் இருபது நாள் அங்கே தாக்கு பிடிப்பாள, அதுக்கப்புறம் நம்ம வீடு வந்து சேர்ந்துருவா. அதுக்கப்புறம் என்ன?
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க சொகுசா வாழ்ந்த பிள்ளை சொகுசை தான் தேடும், இப்படி இல்லாத பட்டவனெல்லாம் தேடாது. ஏதோ ஆசைக்காக போகிறா, அவ்வளோதான், மறுபடியும் வீடு வந்து சேருவா.
முதல்ல வாய பெனாயில ஊத்தி கழுவு, கழுசடை. அம்மா மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கா ராட்சசி. ஏதோ நானும் கூட திருந்திட்டா போல இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தேன். பார்த்தா எப்படி பேசுறா பாரு.
இந்த மனுஷன் சும்மாவே தங்கு தங்குன்னு ஆடுவாரு. இதுல உங்க அக்கா கறி வேற வந்திருக்கால, சும்மா சலங்கை கட்டி விட்ட மாதிரி தங்கு தங்குன்னு ஆடுவாரு. என்னங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம் ம் எங்க அக்கா வந்து எனக்கு சமைச்சு கொடுத்து நான் சாப்பிடணும்னு இருக்குது. ஆ? போயிட்டு ரெண்டு நாள்ல வாரேன்னு போய் ரெண்டு மூணு வாரம் ஆகி போச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கலாம்ல, ஏன் நேரமா வந்த?
எதுக்கு கத்துறீங்க? எங்க அண்ணி?
ஏண்டி அம்மா, வீடு வாசல்னு ஒன்று இருக்குன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா? போட்டது போட்டபடியே கிடக்கு, அடுப்பட கறி பிடிச்சி கிடக்குது. இதுதான் நீ வீட்டை பார்த்துக்கிற லட்சணமா? ஆ? நீ என் தம்பியை கல்யாணம் பண்ணியா இல்லையா? ஆ? இங்க வீடு வாசலை பாப்பியும், அதை விட்டுட்டு அங்க போய் உக்காந்துருக்க.
என்ன நீ இப்படி பேசுறீங்க? நான் என்ன சும்மாவா போய் இருந்தேன்? ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம், அப்பா அம்மா இல்ல, நான் தானே முன்ன நின்று பண்ணணும்.
ஆ முன்ன நின்று பண்றாங்க. ஆ, இங்க இருக்கிற காசு பணத்துல சுருட்டிட்டு போய் அங்க கொடுத்துட்டு வந்தாச்சா?
உங்க தம்பி பத்து பைசா கூட என்கிட்ட கொடுக்கறது கிடையாது அண்ணி, நான் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு.
ஆமாக்கா, நான் கொடுக்காம தான் நல்லா தின்னு கொளுத்து போய் கிடக்குறான்.
புள்ளையும் நல்லா லட்சணமா வளர்த்துருக்க, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல.
ஏன்டி அப்படி பேசுறீங்க?
ஒரு வெங்காயமும் தெரியல உன் பிள்ளைக்கு.
அவளை வேலை வெட்டி ஏதாவது பாருடின்னு சொன்னா நீங்க தான் அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லுவீங்க. உங்க அம்மா சைட்டு உங்க அம்மா சைட்டுன்னு. இப்போ எல்லாம் மொத்தமும் என் தலையில கட்டுறீங்க.
சும்மா தேவையில்லாத வெட்டி பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. எங்க அக்கா வந்திருக்குது, எங்க அக்காவுக்கு எல்லாம் நல்லதா வாங்கி சமைச்சு கொடுக்கணும். கறி எடுத்துட்டு வரேன், நல்லா சமைச்சு கொடுக்கு.
இப்போதாங்க வந்தேன், கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யறேன்.
உங்க வீட்டுல வேலை செய்யறதுன்னா உனக்கு வலிக்காது, இங்க என் குடும்பத்துக்கு வேலை செய்யறதுனா தான் வலிக்கும்.
என்னங்க இப்போ நான் வலிக்குதுன்னு சொன்னேன்? பஸ்ஸில் வந்தது கொஞ்சம் அலுப்பா இருக்கு, கொஞ்சம் உட்காந்து எந்திரிச்சிட்டு செய்யறேனே.
டேய் தம்பி, அப்படி யாரும் ஒன்றும் எனக்கு கஷ்டப்பட்டுலாம் சமைச்சு தரணுன்ற அவசியம் இல்லடா.
இது வேற எரியற தீயில எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்குது.
அவங்க தம்பி தம்பி பசங்கெல்லாம் வந்திருந்தாங்கக்கா, பார்க்கணுமே அதை செய்யறதுன்னு இதை செய்யறதுன்னு அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு. ஆ? அதுவே நம்ம வீட்டுல இருந்து ஆள் வந்து செய்யறதுக்கு வலிக்கும்.
ஐயோ சாமி, நீங்க வாங்கிட்டு வாங்க, நான் செஞ்சு தாரேன். என் உடம்பு இரும்புல தான் அடிச்சிருக்கு, நான் செஞ்சு தாரேன், போதுமா? வாடி உள்ள.
பாத்தியாக்கா என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு.
ஊருக்கு போயிட்டு வந்திருக்கால, அதுதான் ஏத்தம் அப்படி ஆகி போச்சு.
இதான்க்கா என் வாழ்க்கை. உன் தம்பி படுற கஷ்டம் தெரியுதா? ஆ, எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு பாக்குறதானே.
சரிடா தம்பி, நீ வருத்தப்படாத, அக்கா வந்துட்டேல, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ போக்கா, தலைவலியே வருது. சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
நீ ஏன் ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வாப்பா.
சொல்லுக்கா.
எனக்கு என்ன, ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து நல்லா சுக்கா மாதிரி பண்ணி இந்த ரொட்டி சுட்டா ரொம்ப பிடிக்கும். யார் செஞ்சு கொடுப்பா எனக்கு?
அதெல்லாம் அவ செஞ்சு தருவா, நான் வாங்கிட்டு வரேன்.
சப்பா, உடம்பெல்லாம் வலிக்குது சாமி. ஏய் மீனா, கொஞ்சம் தண்ணி காய போடு குளிக்கிறதுக்கு.
ஆ ஆ இந்தா போடுறேங்க. நீ.